Chengalpattu மாவட்டம் திருப்போரூர் அடுத்த நெல்லிக்குப்பம் அரசு பள்ளி அருகில் விவசாயம் காப்போம் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி கடந்த 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று மிக விமர்சையாக நடைபெற்றது. இப்போட்டியில் 15 வயதிற்கு உட்பட்ட சிறுவர் சிறுமிகளுக்கு 3 கிலோமீட்டர் தூரமும், 15 வயதிலிருந்து 40 வயதிற்கு உட்பட்ட ஆண்களுக்கு பெண்களுக்கு 5 கிலோமீட்டர் தூரமும், 40 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு 5 கிலோமீட்டர் தூரமும் 3 பிரிவாக நடைபெற்றது. இப்போட்டிக்கு பரிசு தொகையாக நம்ம family group founder and chairman மற்றும் தமிழ்நாடு அத்லெட்டிக் அசோசியேஷன் விழுப்புரம் மாவட்டத்தின் தலைவர் திரு பொன்னுசுவாமி கார்த்திக் அவர்கள் பரிசு தொகை வழங்கியிருந்தார். மேலும் நம்ம ஃபேமிலி குரூப் ஊழியர்கள் இப்போட்டியை முன்னிருந்து நடத்தியும் ஆங்காங்கு மோர் பந்தல் அமைத்தும் இந்த மாரத்தான் போட்டியை சிறப்பாக நடத்தினர். மாரத்தான் துவக்கத்தில் விவசாயத்தை காப்போம் என்ற முழக்கத்துடன் ஆரம்பிக்கப்பட்டது. போட்டியில் முதல் 3 இடங்களை பிடித்து வெற்றி பெற்றவர்களுக்கு கோப்பை மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. மேலும் விவசாயிகளை கௌரவிக்கும் வகையில் விவசாயிகளுக்கு சால்வைகள் அணிவித்து மரக்கன்றுகள் மற்றும் மண்வெட்டி வழங்கப்பட்டன.